வணக்கம். சத்தியமித்திரன் விரைவு செய்திகள். தென்காசி மாவட்டம் கடையநல்லூர் வட்டம் சேர்ந்தமரம் காவல் நிலைய எல்லைக்கு உட்பட்ட பொய்கை ஊராட்சியில் உள்ள சின்னத்தம்பி நாடாரூர் என்ற கிராமத்தில் 9/94 கதவு எண் கொண்ட சுள்ளக்கரை தெற்கு தெருவை சேர்ந்தவர் காளி நாடார் மகன் பொன்னுச்சாமி. இவர் கடந்த டிசம்பர் மாதம் 22ஆம் தேதி 2023ஆம் ஆண்டு தனது தந்தை காளிநாடார் திருமலை என்ற சீனிவாச நாடார் என்பவரிடமிருந்து சுய சம்பாத்தியத்தில் தன் பெயரில் கிரைய ஆவணம் பெற்ற சொத்தை தந்தையிடமிருந்து தன் பெயருக்கு கிரயம் பெற்று தனது அனுபவத்தில் இருந்து வந்த தனக்கு சொந்தமான தன் பெயரில் உள்ள 488/3I survey எண் கொண்ட 1225 சதுரடி அளவுள்ள மனையும் அதில் அமைந்துள்ள கட்டிடமும் கொண்ட சொத்தை தன் மனைவி மலர்கொடி பெயருக்கு இடைக்கால் சார்பதிவாளர் அலுவலகத்தில் கிரைய ஆவண பத்திரமாக பதிவு செய்து கொடுத்துள்ளார். மேற்படி வீட்டில் காளி நாடாரின் மகளும் பொன்னுச்சாமியின் சகோதரி உறவு முறையான பால்தா என்ற பால்செல்வி மற்றும் கல்லம்புலி கிராமம் தெற்கு தெருவை சேர்ந்த ராஜமணி நாடார் என்பவரின் மகன் ரா சந்திரன் ஆகிய இருவரும் மேற்படி மலர்கொடிக்கு சொந்தமான கதவு எண் 9/94 சுள்ளக்கரை தெற்கு தெருவில் உள்ள வீட்டில் சட்டத்திற்கு புறம்பாக குடியிருந்து கொண்டு மேற்படி வீட்டை திட்டமிட்டு அபகரிக்கும் உள்நோக்கத்தோடு தொடர்ந்து செயல்பட்டு வருவதாகவும், தனது வீட்டை காலி செய்து தன்னிடம் ஒப்படைக்கும்படி பொன்னுச்சாமி மனைவி மலர்கொடி கூறியதற்கு பால் செல்வி என்ற பால் தாய் மற்றும் அவருடன் சட்டத்திற்கு புறம்பான உறவில் ஈடுபட்டு குடும்பம் நடத்தி வரும் கள்ளம்புலி கிராமத்தை சேர்ந்த ரா சந்திரன் என்பவர் மீதும் குற்றச்சாட்டை முன்வைத்து மேற்படி சர்வே எண் 488/3I சொத்து தன் பெயரில் சார்பதிவாளர் அலுவலக கிரைய ஆவண பதிவு மற்றும் சொத்து சம்பந்தமான அரசு மூலம் பெற்ற அனைத்து ஆவணங்களுக்கும் தன் பெயரில் உள்ளன என்பதை ஆதாரத்துடன் காண்பித்து புகார் குற்றச்சாட்டை முன்வைக்கிறார். மேற்படி சின்னத்தம்பி நாடாரூர் கிராமத்தை சேர்ந்த மா காளி நாடார் மகள் பால்தா என்ற பால் செல்விக்கு சேர்ந்தமரம் பகுதியை சேர்ந்த ராமர் நாடார் மகன் கார்த்திக் குமார் என்பவருக்கும் கடந்த 11/7/2014 அன்றைய தேதியில் இரு வீட்டார் முன்னிலையில் சின்னத்தம்பி நாடாரூரில் திருமணம் நடந்தது. திருமணம் முடிந்த ஒரு சில மாதத்தில் கார்த்திக் குமாரிடமிருந்து கருத்து வேறுபாடு ஏற்பட்டு நீதிமன்றம் மூலம் சட்டப்படி விவாகரத்து செய்யாமல் பிரிந்து சென்றுள்ளார். அதன்பின் கள்ளம்புலி கிராமத்தை சேர்ந்த ரோஜாப்பூ என்பவரின் கணவரும் 3 பிள்ளைகளின் தந்தையுமான கள்ளம்புலியை சேர்ந்த சந்திரன் என்பவரோடு தவறான பழக்கம் ஏற்பட்டு அவருடன் மேற்படி வீட்டில் நீண்ட நாட்களாக இருவரும் கணவன் மனைவி போல் ஒன்றாக சேர்ந்து வாழ்ந்து வருவதாகவும், சந்திரனும் தனது முதல் மனைவியான ரோஜாப்பூ என்பவரிடம் சட்டப்படி முறையாக விவாகரத்து பெறாமல் முதல் மனைவி மற்றும் பிள்ளைகளை பிரிந்து ஏற்கனவே திருமணமாகி தன் கணவரிடம் விவாகரத்து பெறாமல் பிரிந்து சென்ற பால்தாயுடன் சேர்ந்து சட்டத்திற்கு புறம்பாக தனக்கு சொந்தமான வீட்டில் குடியிருந்து வருவதாகவும், சம்பந்தப்பட்ட பால்தாய் மற்றும் கள்ளம்புலி சந்திரன் ஆகிய இருவரும் சேர்ந்து கொண்டு தனது வீட்டை ஆக்கிரமித்து அபகரிக்கும் நோக்கில் ஈடுபட்டு தனக்கு அரசின் வருவாய்த்துறை மூலம் பெறக்கூடிய தன் பெயரில் பட்டா கிடைக்க விடாமல் தடுத்து கிராம நிர்வாக அலுவலரிடம் தடங்கல் செய்து அரசு அலுவலர்களை பத்திரிகையில் நிருபராக உள்ளதாக கூறி மிரட்டி தன் பெயரில் உள்ள சொத்திற்கு வருவாய்த்துறை சான்றுகள் வழங்க விடாமலும் தடுத்து பல்வேறு வகைகளில் தனக்கு இடையூறும் மன உளைச்சலையும் ஏற்படுத்தி வருவதோடு தனது வீட்டை காலி செய்து தன்னிடம் ஒப்படைக்க கூறியதற்கு இருவரும் சேர்ந்து தனக்கு கொலை மிரட்டல் விடுத்து தனது உயிருக்கு அச்சுறுத்தலை ஏற்படுத்தும் வண்ணம் தொடர்ந்து செயல்பட்டு வருவதாகவும் மேற்படி நபர்களிடமிருந்து தன்னையும் தனக்கு சொந்தமான சொத்தையும் தமிழக அரசும் மாவட்ட நிர்வாகமும் காவல்துறையும் மீட்டு தந்து தனக்கு உரிய பாதுகாப்பை வழங்க வேண்டும் என கோரி பால்தாய் கள்ளம்புலி சந்திரன் ஆகியோர் மீது குற்றச்சாட்டை கூறி கோரிக்கை விடுத்துள்ளார். சத்தியமித்திரன் செய்திக்காக தென்காசி மாவட்ட செய்தியாளர் திருமுருகன்.
வணக்கம். என்னோட பேர் மலர்கொடி. எங்க வீட்டுக்காரர் பேர் பொன்னுச்சாமி. என்னோட வீட்டுல இன்னொருத்தன் சட்ட விரோதமா குடியிருந்துகிட்டு இருக்கான். பால் செல்வி என்பவரோட தகாத உறவு வைத்துக்கொண்டு வீட்டுல இருந்துகிட்டு எனக்கு பட்டா, தீர்வு ரசீது எதுவுமே தர முடியாத அளவுக்கு அரசாங்க அதிகார கையில வச்சுக்கிட்டு அவங்கள மிரட்டிட்டு எனக்கு எதுவுமே தர விட மாட்டேங்கிறான். என்னோட வீட்டுல இருந்துட்டு எனக்கு ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளாக்குதான். எனக்கு எல்லா எவிடன்ஸுமே என்கிட்ட கரெக்டா இருக்குது. பேர் வந்து அவன் பேர் வந்து சந்திரன். ஊர் வந்து கள்ளமொழி. இவளை பால் செல்வியை வந்து ஏற்கனவே சேந்தமரத்து பையனுக்கு கட்டி மேரேஜ் ஆயிருந்துச்சு. அவனை விட்டுட்டு சட்டப்பூர்வமா எதுவுமே விவாகரத்து பண்ணாம இவனோட தொடர்புல இருந்து தப்பான உறவுல இருந்துட்டு குழந்தைய நாளை பெத்து வச்சுட்டு என்னோட வீட்டுல இருந்துட்டு எனக்கே மிரட்டிக்கிட்டு இருக்காங்க. எதுவுமே எனக்கு கிடைக்க கூடாத அளவுக்கு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த பத்திரத்துக்கு பட்டா கிடைக்கிறதுக்காக ஆன்லைன் மூலியமா அப்ளை பண்ணேன். ஸ்டாலின் முகாம்ல அப்ளை பண்ணிட்டு விவோ வெரிஃபிகேஷன் பண்ணாங்க. பண்ணி எங்க மாமனார் பேர்ல பட்டா இருந்துச்சு. அதை மாத்தி தந்துருவாங்கம்மான்னு சொன்னாங்க. நானும் சரின்னுட்டு ஆன்லைன்ல அப்ளை பண்ணிட்டு விவோ சாரை போய் பார்த்தேன். விவோ எல்லாம் கரெக்டா இருக்கு, நான் பண்ணி தாரேன்னு சொல்லிட்டு, நான் இருக்கிறது கோயம்புத்தூர், நானும் எங்க வீட்டுக்காரர் இருக்கிறது, பண்ணி தாரேன்னு சொல்லிட்டு மறுநாளே ரிஜெக்ட் பண்ணி விட்டுட்டாரு. திருப்பி வந்து கேட்டா எனக்கு பண்ண முடியாது, எதிர்மனுதாரர் ஆட்சேபனை தெரிவிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அவங்ககிட்ட எந்த எவிடன்ஸ் கொடுத்துருக்காங்கன்னு கேட்டா அதை சொல்ல மாட்டேங்கிறாரு. அது சொல்லாம காரணமே இல்லாம ரிஜெக்ட் பண்ணி விட்டுருக்காரு. இந்த சந்திரங்கிறவன் பேச்ச கேட்டுக்கிட்டு விவோ சார் எனக்கு எதுவுமே பண்ணி கொடுக்க மாட்டேங்கிறாரு. என்கிட்ட வந்து எல்லா ஆவணமும் இருக்கு, மூலப்பத்திரம் இருக்கு, வில்லங்க சான்று இருக்கு, என்னோட பேர்ல பத்திரம் இருக்கு, எங்க வீட்டுக்கார பேர்ல கரண்ட் பில் ரசீது முதற்கொண்டு வீட்டு தீர்வு ரசீது முதற்கொண்டு எல்லாமே இருக்கு. ஆனாலும் விவோ சார் எனக்கு பண்ணி கொடுக்க மாட்டேங்கிறாரு.
காரணம் என்னன்னு கேட்டா சொல்ல மாட்டேங்கிறாரு. நீங்க போய் லெட்டர் வாங்கிட்டு வாங்க, அவங்கள்ட்ட பேசிட்டு வாங்க, அவங்கள கூட்டிட்டு வாங்கன்றாரு. கடைசியா ஒரு தடவை போய் நான் ஸ்டாலின் முகாம்ல மனு கொடுத்தப்போ எல்லாம் கரெக்டா இருக்கு, நான் உங்களுக்கு பண்ணி தந்துடுறேன்னு சொல்லிட்டு நிராகரிச்சு விட்டுட்டாங்க. எந்த தகவலுமே சொல்லல, என்னை கூப்பிட்டு விசாரிக்கவே இல்லை. பண்ணி தரேன்னு சொல்லிட்டு அவர் நிராகரிச்சு விட்டுட்டாங்க. காரணம் வந்து இந்த சந்திரங்கிற அரசாங்க அதிகாரிய கைக்குள்ள போட்டு பண்ணி தராம பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எனக்கு என்னோட ஆவணத்தின்படி எனக்கு பண்ணி தரணும். எனக்கு என்னோட பேருக்கு பட்டா வேணும்.